ஹாய் ஹலோ, கேரளாவோட ஸ்பெஷல் ரெசிபியான பாலப்பு ரெசிபி தாங்க இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். பச்சரிசி வந்து 2 ஒலாக்கு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா நமக்கு வேண்டது உளுந்து தாங்க. 2 ஸ்பூன் உளுந்து எடுத்திருக்கேன். வெந்தயம் வந்து 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுகி ஊற வச்சுக்கணும். ஒரு 2 மணி நேரம் ஊறட்டுங்க. தேங்காய் வந்து ஒரு மூடியோட ஒரு தேங்காவோட பாதியோட பாதி எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து சாப்பாடு வந்து ஒரு கைப்பிடி அளவாக எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து சேர்த்துன்னா ரொம்ப மணமாக சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறமா இது நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க 2 மணி நேரத்துக்கு அப்புறமா. அதுக்கப்புறமா உப்பு கல்லுப்பு சேர்த்து இப்போ நான் பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு 8:30 மணி 9 மணி இருக்கும் காலையில். சாயந்தரம் வந்து நான் இப்போ வந்து ஒரு 7:30 மணிக்கு தான் இந்த ஆப்பத்தை சுடுறேன். ரொம்பவே புளிச்சிருந்துச்சு, ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. இந்த பாலப்பம் வந்து நல்லா மணமாக இருக்குங்க. என்னென்னா தேங்காய் பூ அதேமாதிரி சாப்பாடு மட்டும்தான் போட்டிருக்கேன். ஈஸ்ட்டு சோடா பொடி எதுவுமே சேர்க்காம சூப்பரான பாலப்பம் ரெடி. உங்களுக்கு எல்லாருக்கும் கேரளாவும் கேரளா ஃபுட்டு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முட்டை குருமாவோட அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. பாய்.